الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خياركم الذين إذا رؤوا ذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. அத்தாவுர் ரசூல் அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய இந்த மௌலது மஜ்லிஸை தலைமையேற்று அழகோடு நடத்தி கொண்டிருக்கிற எங்களுடைய சிறிய தந்தையும் ஷேகுனா கலீஃபா பெருந்தகை நம்மை எல்லாம் சிறப்பாக வழி வழிநடத்தி கொண்டிருக்கிற பஷீர் வாப்பா அவர்களுக்கு அவர்களுக்கும் சங்கைமிக்க தர்காருடைய ஹக்குதார்கள், கலீஃபாக்கள், உலமாக்கள், ஆஷிகின்கள், முஹிப்பின்கள், முரீதீன்கள், தாய்மார்கள், சிறுவர் சிறுமிகள் உங்கள் அனை அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. உள்ளத்தை உலுக்கிய ஹாஜா ஹசன் பஸ்ரி ரஹமஹுல்லா அவர்களுடைய உபதேசங்கள் என்ற அழகான தலைப்பை நம்முடைய ஷேഖனா எனக்கு கொடுத்திருக்கிறாங்க. சங்கமிக்க பெருமக்களை, அல்லாஹு தாலா இமாம் ஹசன் பஸ்ரி அவங்களுக்கு யாருக்கும் கொடுக்காத மகத்தான கல்வி ஞானத்தை அல்லாஹ் தாலா அவங்களுக்கு கொடுத்தான். இமாம் ஹசன் பஸ்ரி அவங்கள பற்றி ஏன் தலைப்பு போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டால், ஜிஷ்தியா தரீகாவுடைய அந்த சில்சிலா தொடரில் ஹசரத் அலிநாயகத்தினுடைய பேருக்கு அடுத்தபடியாக இமாம் ஹசன் பஸ்ரினுடைய பேரை தான் இடம் பெற்றிருக்குது. இமாம் ஹசன் பஸ்ரி அவங்களுக்கு அல்லாஹு தாலா மகத்தான கல்வி ஞானத்தை ஏன் கொடுத்தான்? ஹில்யத்துல் அவுலியா என்ற கிதாபில் அவங்கள பற்றி ஒரு செய்தி வருது. கலாமுஹு கலாமுல் அம்பியா. இமாம் ஹசன் பஸ்ரி பேசுனாங்கன்னு சொன்னால் நபிமார்கள் பேசுனா எப்படி இருக்குமோ அப்படி பேசுவாங்களாம் இமாம் ஹசன் பஸ்ரி. சுப்ஹானல்லாஹ். நபிமார்களை பேல போல பேசுவாங்களாம். இறந்து போன ஒரு மனுஷன் திரும்ப உயிர் பெற்று உலகத்துக்கு வந்து பயான் பேசுனா, இறந்து போன ஆள் திரும்ப வந்து பேசுனா அந்த பேச்சு எப்படி இருக்கும், அப்படி பேசுவாங்களாம் இமாம் ஹசன் பஸ்ரி. இந்த கல்வி நான் அவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு, எங்க இந்த பாடத்தை படிச்சாங்கன்னு கேட்டா, நபியினுடைய வீட்டில் வளரும் பாக்கியம், நாயகத்தினுடைய வீட்டில் வாழும் பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அது எப்படி கிடைச்சிச்சு? அவங்க வந்து சஹாபாக்களுடைய காலத்தில் வாழ்ந்தவங்க. அவங்க ஒரு தாபி, சஹாபாக்களை பார்த்தவங்களுக்கு தாபின்னு சொல்லுவாங்க. அவங்க யாருடைய வீட்டில் வாழ்ந்தாங்கன்னு சொன்னா, நபியினுடைய மனைவியான அன்னை உம்மு சலமா வீட்டில் வாழும் பாக்கியம் அவங்களுக்கு கிடைச்சிச்சு.
அங்க போய் எப்படி வாழ்ந்தாங்க? அவங்களுடைய தாயார் ஹைரா, இமாம் ஹசன் பஸ்ரியுடைய தாயார் இருக்காங்க, அவங்க பேர் ஹைரா. அவங்களுடைய தாயார் ஹைரா உம்மு சலமாவுடைய வீட்டில வேலைக்கார பெண்ணாக இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உம்மு சலமா வீட்டுல அவங்க வேலை பார்த்த காலத்துல தான் ஹசன் பஸ்ரி பிறக்கிறாங்க. ஹசன் பஸ்ரி அவங்க இமாமு இமாமுடைய தாயார் ஹைரா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உம்மு சலமா வீட்டுக்கு வேலைக்கு வரும்போதெல்லாம் புள்ளையை தூக்கிட்டு வருவாங்க. ஒரு தடவை அவங்க வெளியே போயிருக்கிறாங்க, புள்ள ஹசன் பஸ்ரி அழுவுறாங்க. அன்னை உம்மு சலமா தாக்காட்டுறாங்க, புள்ள அழுகை நிறுத்தலை, ஒண்ணுமே செய்ய முடியல. வயசான காலத்துல அன்னை உம்மு சலமா ஹசன் குழந்தையான ஹசன் பஸ்ரி அழுவதை கட்டுப்படுத்த முடியாம தன்னுடைய மடியில சுமத்தி வாயில மடுவை கொண்டு மடுவலை கொண்டு பிள்ளையினுடைய வாயை வச்சாங்க, பால் சுரந்துட்டு. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியான அன் அன்னை உம்மு சலமாவுடைய தாய்ப்பால குடிச்சாங்க ஹசன் பஸ்ரி. அதனால மகத்தான கல்வி ஞானத்தை கொடுத்தாங்க. அவங்களுடைய வாப்பா எஸ்ஆர், ஹசன் பஸ்ரியுடைய உம்மா ஹைரா ரசூலுல்லாஹ் வீட்டு வேலை பார்த்தாங்கன்னா அவங்க வாப்பா எஸ்ஆர், அவர் பேரு எஸ்ஆர். அவரு ரசூலுல்லாஹ்வுடைய காத்திபுல் வகை, குர்ஆனை எழுதக்கூடிய பாக்கியத்தை பெற்ற, குர்ஆனை முழு நூலாக தொகுக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்ற ஸைத் இப்னு சாபித் என்ற சஹாபினுடைய வீட்டுல அவங்க வாப்பார் எஸ்ஆர் வேலை பார்த்தாரு. அதனால அடிக்கடி அந்த சஹாபினுடைய வீட்டுக்கு இவங்க போயிருக்கிறாங்க. சுமார் எழுபதுக்கு மேற்பட்ட சஹாபா கிட்ட பாடம் படிச்சிருக்கிறாங்க. செய்தி விசாலமானது. அவங்க சொன்ன உபதேசத்தை உபதேசத்துல சில உபதேசத்தை நான் சொல்றேன் பாருங்களேன் அன்பர்களே, ரொம்ப ரொம்ப அருமையான உபதேசங்கள். இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் ஒரு தடவை ராத்திரி துவா செஞ்சாங்களாம். ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. அல்லாஹு மாஃபு அம்மன் தலமணி, யா அல்லாஹ் எனக்கு யாரெல்லாம் அநியாயம் செஞ்சாங்களோ, எனக்கு யாரெல்லாம் துரோகம் பண்ணாங்களோ, எனக்கு யாரெல்லாம் கேடு செஞ்சாங்க செஞ்சாங்களோ யா அல்லாஹ் அவங்களையெல்லாம் மன்னிப்பாயாக. எனக்கு தீங்கு செஞ்சவனுக்கு, எனக்கு அநியாயம் செஞ்சவனுக்கு நல்ல வாழ்க்கையை கூடிய அல்லாஹ். என்ன நான் விளங்காம போகணும் என்று நினைச்சானே அவன் விளங்கணும், நான் வாழக்கூடாது என்று நினைச்சானே அவன் வாழணும், நான் கெட்டு போகணும் என்று நினைச்சானே அவன் கெட்டு போகக்கூடாது. எனக்கு அநியாயம் செஞ்சவனுக்கு சிறப்பான வாழ்க்கையை கூடிய அல்லாஹ், எனக்கு அநியாயம் செஞ்சவங்களை எல்லாம் மன்னிச்சடி அல்லாஹ் என்று ராத்திரி முழுக்க துவா கேட்டாங்களாம். நமக்கு யாராவது அநியாயம் செஞ்சா எவ்வளோ திட்டு திட்டுறோம், எவ்வளோ சாபம் விடுறோம், மன்னிக்க மனசு வருதான். விடிய விடிய அவருக்காண்டி துவான். பக்கத்து வீட்டுக்காரரு இதையெல்லாம் கவனிச்சுட்டே இருக்கிறார். கவனிச்ச பக்கத்து வீட்டுக்காரரு மறுநாள் காலையில சொன்னாராம், இமாம் அவர்களே, அநியாயம் செஞ்சவனுக்காக வேண்டி நீங்க மன்னிப்பு கேட்டீங்க, நீங்க துவா கேட்டதை பார்த்து அத்தா தமன்னைத்து அன் அகூன ஃபீமன் தளமக்க, யாரெல்லாம் அநியாயம் செஞ்சவனை நீ மன்னிப்பாயாக என்று நீங்க துவா கேட்ட உடனே நான் ஆசைப்பட்டேன், நாமளும் இவருக்கு அநியாயம் செஞ்சிருந்தா.
நாமளும் இவருக்கு அநியாயம் செஞ்சிருந்தா இவர் துவா நமக்கு கிடைச்சிருக்குமே, இவருக்கு நாம அநியாயம் செஞ்சு ஏன் இவர் துவா வாங்கக்கூடாது என்று நினைக்கும் அளவுக்கு இப்படி துவா கேட்டீங்களே, எப்படிங்க இந்த மனசு வந்துச்சு? ஒரு ஆள் இன்னைக்கு காட்டுங்க பார்க்கும், இந்த காலத்துல சில பேர் இருக்கலாம், எத்தனை பேர் அப்படி இருக்கிறாங்க. எப்படிங்க அநியாயம் செஞ்ச செஞ்சவனுக்காக வேண்டி மன்னிச்சு துவா வேற கேட்டீங்களே, எப்படி இந்த மனசு வந்துச்சு? பேராச்சரியம் இல்லையா இது? எல்லாத்துக்கும் வருவதில்லையே, எப்படி வந்துச்சு என்று கேட்ட பொழுது அவங்க சொன்னாங்க, கவுலஹு தாலா, அல்லாஹ்வுடைய ஒரு ஆயத்தை நான் பார்த்தேன், அந்த ஆயத்து தான் காரணம். ஃபமன் அஃபா வ அஸ்லஹ ஃப அஜ்ருஹு அலல்லாஹ். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், தனக்கு தீங்கு செஞ்சவனை யாரு மன்னிக்கிறானோ, யாரு மன்னிக்க முடியாம கஷ்டப்படுறாங்களோ அவங்க கேட்கணும். யாரு வந்து தனக்கு தீங்கு செஞ்சவனை மன்னிக்கிறானோ, மன்னிச்சு அவங்க கூட பாசமா இருக்கிறானோ, அவனுக்கு நற்கூலியை கொடுப்பது என் மேல அல்லாஹ் மேல கடமை என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நான் ஏன் எனக்கு அநியாயம் செஞ்சவனை மன்னிக்கிறேன்? அவனை மன்னிச்சா எனக்கு அல்லாஹ்லோ கிடைக்கிறான், அல்லாஹ்வுடைய அன்புலோ கிடைக்குது, அல்லாஹ்வுடைய நற்கூலி அல்லவா கிடைக்குது, அதுக்காண்டி மன்னிச்சேன்னு சொன்னாங்களாம். நண்பர்களே, இன்னைக்கு நாமெல்லாம் அநியாயம் செஞ்சவங்களை, தீங்கு செஞ்சவங்களை மன்னிக்க முடியாம கஷ்டப்படுறோம், விட்டு கொடுக்க முடியாம சிரம சிரமப்படுறோம், அனுசரிச்சு போக முடியாம கஷ்டப்படுறோம். என்ன காரணம் தெரியுமா? ஒரு நாலு காரணத்தை சொல்றேன் பாருங்களேன். நமக்கு யாராவது தீங்கு செஞ்சா நாம ஏன் மன்னிக்க முடியாம கஷ்டப்படுறோம் கேட்டா, இவன் நினைக்கிறான், யார் நினைக்கிறான், நம்ம மன்னிச்சிட்டா நாம தோத்துருவோம், அவன் ஜெயிச்சிருவான் நீ நினைக்கிற. நீ விட்டு கொடுத்து போனா நீ தோக்கிற, அவன் ஜெயிக்கிறான்னு நினைக்கிற. அப்படி இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு மன்னிக்கிறான்னு அவன் ஜெயிக்கிறான், அவன் தோற்கல. எப்படி ஜெயிக்கிறான்? ஒவ்வொன்றுக்கும் ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸ் வாசகத்தை எனக்கு சொல்றதுக்கு நேரம் இல்லை. அன்பர்களே, வஜபத்து மஹப்பத்தி என்ற ஒரு ஹதீஸ் தொடங்கும். அந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு தீங்கு செஞ்சவன் மேல பொறுமையாக சகிப்புத்தன்மையா இருக்கிறானோ அவனுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு கிடைப்பது உறுதி. அப்ப உனக்கு தீங்கு செஞ்சவனை நீ மன்னிச்சா அல்லாஹ்வுடைய அன்பு உனக்கு கிடைக்குது, நீ ஜெயிச்சியா அவன் ஜெயிச்சானா? இன்னொரு ஹதீஸ், தீங்கு செஞ்சவனை மன்னிச்சு பொறுமையா இருந்தா பொறுமையா இருந்தவனுக்கு சொர்க்கம் கிடைக்குது, நீ பொறுமையா இருந்து விட்டு கொடுத்து போய் நீ சொர்க்கத்தை வாங்குறியே, நீ ஜெயிக்கிறியா அவன் ஜெயிக்கிறானா? நீ பொறுமையா இருந்தா அனுசரிச்சு போனா குனிய குனிய குட்ட குட்ட நீ குடிஞ்சா அல்லாஹ் மன்னிப்பான்னு சொல்றானே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்று நீ ஜெயிக்கிறாயா அவன் ஜெயிக்கிறானா என்று யோசித்து பார் என்று சொல்லுகிறார்கள் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இமாம் ஹசன் பஸ்ரி அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆள் கேட்டாருங்க, அப்போ ஒன்பது பத்து தான் முடிக்கணும். அப்போ ஒன்பது அஞ்சு ஆ ஆ சார். அதாவது இமாம் ஹசன் பஸ்ரி அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆள் கேட்டாங்க, வித்தியாசமான கேள்விங்க. என்ன கேட்டா தெரியுமாங்க? ஐயனாம இப்லீஸ், பாப்பா ஏன் அபா சயீத். இமாம் ஹசன் பசரிக்கு வந்து அபு சயீதுன்னு ஒரு பட்ட பேர் உண்டு. நம்மள சில பேருக்கு பேர் வச்சிருப்பாங்க, ஹாஜா அபு சயீதுன்னு பேர் வச்சிருப்பாங்க சில பேர். அது ஹசன் பஸ்ரியுடைய பட்ட பெயர் தான் அபு சயீது, புரியுதுங்களா? அந்த இமாம் ஹசன் பஸ்ரிட்ட கேட்டாங்களாம், ஏன் அபா சயீத், இமாம் அவர்களே, ஐயனாம இப்லீஸ், இந்த பாலா போன ஷைத்தான் தூங்குவானாங்க என்று கேட்டாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், சிரிச்சுட்டே சொன்னாங்களாம், லவ் நாம லவஜத்துனா ராகத்தன், அந்த பாட்டிக்காரன் தூங்கிட்டா நாமெல்லாம் நிம்மதியா இருந்திருப்போமே, அந்த கொள்ளையிலவன் தூங்குறதும் இல்லை, கியாமத் வரைக்கும் சாவுறதும் இல்லை, அப்படி ஒரு சிறப்பு பெர்மிஷன் அனுமதி அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுத்து கொடுத்துட்டான் என்று இமாம் சொன்னாங்களாம். அன்பர்களே, உறங்காமல் நம்மை கெடுக்கக்கூடிய ஷைத்தானை ஓய்க்க வேண்டுமானால் அவன் உறங்காம உழைக்கிற மாதிரி நீ இன்னும் உறங்காம தொழுதாதான் அந்த ஷைத்தானை வீழ்த்த முடியும். அந்த ஷைத்தானை வீழ் வீழ்த்துவதற்கான வழிகளை நம்முடைய ஷேகுனா ஷேகுனாவிடத்துல நாம கேட்டு தெரிந்து கொள்ளணும். தன்பீஹுல் காஃபிலின் கிதாபில் அழகான ஒரு வரலாறுங்க. முற்காலத்துல எல்லாம் ஷைத்தான் வந்து மக்களுடைய கண்களுக்கு தெரியும்படியாக வெளிப்படையாக நடமாடி கொண்டிருந்த அந்த காலத்துல ஒரு நாள் ஒரு ஆளு ஷைத்தானை பார்க்கிறாருங்க. பார்த்து அந்த ஆள் கேட்டாராம், கைஃப அசனாஹு அத்தான் அக்கூன மிஸ்லக்க, ஷைத்தான் ஷைத்தான் நான் உன்ன மாதிரி ஆகிறதுக்கு ஆசைப்படுறேன்ப்பா, நான் உன்ன மாதிரி ஆகிறதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தா சொல்லம்பா என்று அந்த ஆள் கேட்டாராம். ஷைத்தானுக்கா சந்தோஷம் தாங்கவில்ல, சட்டை காலில் தூக்கி தூக்கி விட்டுட்டு ரொம்ப பெருமைப்பட்டான். அவன் சொன்னானா, ஷே நீ தாண்டா நல்ல புள்ள, உலகமே அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம், யாரெல்லாம் ஷைத்தானை விட்டு பாதுகாத்தடி என்று உலகமெல்லாம் துவா கேட்கும்போது நீ ஒருத்தனாச்சும் என்ன மாதிரி ஆக ஆசைப்பட்டிருக்கியப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா என்று ஷைத்தான் சொன்னானா. பிறகு ஷைத்தான் கேட்டானா, எப்படிப்பா உனக்கு அந்த ஆசை வந்துச்சு, யாருக்கு இந்த ஆசை வராது? அப்ப அந்த ஆள் சொன்னாராம், உங்களை பார்த்து உலகமே பயப்படுதுலங்க, அப்போ ஒரு ஆளை பார்த்து எல்லாரும் பயந்தா அவன் பெரிய ஆள் தானாங்க, அந்த கெத்து எனக்கு வேண்டாமா, அதுக்கு தான் உங்களை மாதிரி ஆகிறதுக்கு ஆசைப்பட்டேன், நல்லா இருப்பியோ, அந்த அதுக்குள்ள வழியை சொல்லுங்களேன். ஷைத்தான் சொன்னானா, ரெண்டு விஷயத்த சொல்றேன்பா, அந்த ரெண்டையும் நீ செஞ்சேன்னு சொன்னா நீ என்ன மாதிரி ஆகிடலாம், நீ மட்டும் இல்லை யாரெல்லாம் அந்த ரெண்டை செய்யறானோ அவனும் நானும் ஒண்ணு என்று ஷைத்தான் சொன்னானா. முதல் விஷயம், இன் அறத்த அன் தக்கூன மிசிலி ஃபதஹாவன் பிஸலாத்தி, நீ என்னை போன்று ஆகுவதற்கு ஆசைப்பட்டால் தொழுகை விஷயத்தில் அசட்டையாக இரு, நேரம் கிடைச்சா தொழு, முடியாட்ட விடு. முடிஞ்சா ஜமாத்தை பிடி, முடியாட்ட விடு. முடிஞ்சா அதாவா தொழு, முடியாட்ட கலாவா தொழு. தூக்க வந்துச்சா குப்புற அடிச்சு படு. தொழுக விஷயத்துல அசட்டையா இரு, சுபுவுக்கு போகாத. மதியம் பிரியாணி சாப்பிட்டியா அசர லீவு போட்டுடு. இப்படி நீ முடிஞ்சா தொழுவுப்பா, தொழுக விஷயத்துல அசட்டையா இருப்பா, நீ என்னை போன்று ஆகிவிடலாம். முதல் வழி. ரெண்டாவது சொன்னானா ஷைத்தான், ஒலா துபாலி, இன்னும் சரி பண்ணி விடுங்கண்ணே. இப்படி தொப்பியா, தொப்பிக்கு மேலையா? ரெண்டாவது ஒரு விஷயத்தான் சொன்னானா, ஒலா துபாலி மினல் ஹலிஃபி சாதிகன் அவ் காதிபன். பொய்யா உண்மையா என்று யோசிக்காத, பொய் சத்தியத்தை தைரியமா பண்ணு. பொய் சொல்லுப்பா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பொய் சொல்லு, துணிஞ்சு பொய் சொ-, பொய் சொல்லு, தைரியமா பொய் சொல்லு. தொழுக விஷயத்தில் அசட்டையாக இரு, முடிஞ்ச அளவுக்கு பொய் சொல்லு. இந்த ரெண்டையும் நீ செஞ்சிட்டா என்னை போன்று ஆகிவிடலாம் என்று ஷைத்தான் சொன்ன உடனே அந்த ஆள் சொன்னாராம், ஏ ஷைத்தான், நான் உன்னை வீழ்த்திட்டேன்பா, நான் ஜெயிச்சிட்டேன். என்னடா பிளேட்டை மாத்தி போட்ட, என்னடா வேற மாதிரி என்னடா பேசுற, உன் பேச்சு சரியில்லையேப்பா என்று ஷைத்தான் கேட்ட உடனே அவர் சொன்னாராம், அட கொள்ளையிலவ, நான் உன்ன மாதிரி ஆகிறதுக்கு எவனா ஆசைப்படுவானா? ஆனா உன்னை போன்று ஆகுவதற்கு வழி என்று வழி என்ன? உன்னை போன்று ஆகுவதற்கு வழி கேட்டேனே, அது உன்னை போன்று ஆகுவதற்கு அல்ல, உன்னை போன்று ஆகிவிடக் கூடாது, அதுக்குத்தான் அதை கேட்டேன். நீ சொல்லிட்ட தொழாதவன் உன்ன மாதிரின்ட்ட, தொழுகையை விட்டவன் அசட்டை அசட்டையா இருந்தவன், பொய் சொன்ன உன்ன மாதிரின்ட்ட, நான் உன் முன்னால சபதம் எடுக்கிறேன்டா, சாவர வரையிலும் தொழுகையை விட மாட்டேன்டா, சாவர வரையிலும் பொய் சொல்ல மாட்டேன்டா என்று அவர் அந்த ஆள் சொன்ன உடனே சைத்தான் சொன்னாடி, பழைய கில்லாடிட்டா, பழைய கில்லாடி நீ, எத்தனையோ பேரை நான் ஏமாத்திருக்கேன். ஆ சலாப்பா, நான் எத்தனையோ பேரை நான் ஏமாத்திருக்கேன், ஆனா என்னையே நீ ஏமாத்திட்டியப்பா, நான் ஒரு நான் ஒரு சபதத்தை எடுக்கிறேன், நிச்சயமாக அடுத்து நான் ஒரு செய்தியை சொல்லுவேன், அதோடு முடிச்சிருவேன், நேரமாயிட்டு அழைப்பு வந்துடுச்சு. அன்பர்களே, அப்ப அந்த சைத்தான் சொன்னா, இனிமே நான் ஒரு சபதம் எடுக்கிறேன்பா, இனிமேல் உனக்கு உபதேசம் செஞ்சு நான் ஏமாந்த மாதிரி இனிமேல் யாருக்கு யாருக்கும் இந்த உபதேசத்தை நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி சைத்தான் சொன்னானா. அன்பர்களே, சைத்தான் உறங்குவதில்லை, நீயும் உறங்காமல் உழை, உரைக்க உறங்காமல் வணங்கு என்று சொன்னார்கள் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ். இமாம் ஹசன் பஸ்ரி அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆள் கேட்டாராம், இதோடய முடிச்சிரு, இப்படியும் போக மாட்டேன், இதோடய முடிச்சிருவேன். கேட்டாங்களாம், வாப்பா இமாம் ஹசன் பஸ்ரி கேட்டாங்களாம், என்னை பிள்ளைக்கு நான் மாப்பிள்ளை பார்க்குறேன், நிறைய மாப்பிள்ளை வருது, நம்முடைய ஆண் மக்களுக்கும் நம்முடைய பெண் மக்களுக்கும் மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கும் பொழுது நிறைய எனக்கு நல்ல நல்ல இடங்களா நிறைய வர அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. எல்லா குமரனுக்கும் எல்லா குமரிக்கும் எல்லா வசதி வாய்ப்போடு நிக்காக சீக்கிரமா நடக்க அதுக்கு பிறகு வாழ்வாங்க வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நிறைய மாப்பிள்ளை வருது. ஃபமன் உசவ்வி ஜுஹா, எந்த மாப்பிள்ளைக்கு எனக்கு கல்யாணம் புளிச்சு என் பிள்ளைய கொடுக்கான்னு எனக்கு தெரியல, நான் யாரை வந்து மாப்பிள்ளையா தேர்ந்தெடுக்கா என்று கேட்கும் பொழுது ஹசன் பஸ்ரி சொன்னாங்களாம், ஜவ்வி ஜுஹா மையஹாஃபுல்லா, அல்லாஹ்வை யார் பயப்படுறான் பாரு, அவனுக்கும் உன் பிள்ளையை நீ கட்டி வச்சிடு. ஏன்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஒமன் யத்தகில்லா யஜ்அல் லஹு மஹரஜா வயர்சுகு மின் ஹைசு லா யஹ்தசிபு. என்ன விளக்கம் இந்த ஆயத்துல அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் பயந்தவனுக்கு பிரச்சனை வந்தா அல்லாஹ் காப்பாத்திடுவான், கஷ்டம் இல்லாம அல்லாஹ் ரிசுக்கு கொடுப்பான். அப்போ அல்லாஹ்வை பயந்தவனுக்கு நீ உன் பிள்ளைய நிக்கா பண்ணி வச்சா எந்த பிரச்சனை வந்தாலும் அல்லாஹ் அவனை பாதுகாத்துடுவான். அப்படிப்பட்டவனுக்கு உன் பிள்ளைய நிக்கா பண்ணி கொடுத்தா அந்த பிள்ளைக்கு பிரச்சனை வராது. அல்லாஹ்வை பயந்தவனுக்கு அல்லாஹ் என்ன கேட்டாலும் கொடுப்பான். அல்லாஹ் என்ன கேட்டாலும் யார் கொடுப்பான்னு அவனுக்கு உன் பிள்ளைய கொடுத்தா உன் பிள்ளை என்ன கேட்டாலும் அவனால கொடுக்க முடியும். அல்லாஹ்வை பயந்தவனுக்கு நீ கொடு. அப்புறம் சொன்னாங்களாம், அல்லாஹ்வை பயந்த நல்ல கணவன் யார் தெரியுமா? ஃபைன் அஹப்பஹா அக்ரமஹா வைன் அபகலஹா லம் எதிலிமஹா. பொண்டாட்டி அவன் பிரியப்படும் பொழுது, மனைவியை நேசிக்கும் போது மனைவியை சங்கைப்படுத்துவான். நல்ல கணவன் யாருங்க? மனைவி மேல பாசம் ஏற்படும் பொழுது மனைவியை சங்கைப்படுத்துவான். மனைவியை நாம பிரியப்படுறதுக்கு என்ன அடையாளம்? நிறைய பேர் மனைவியை பிரியப்படுறதுன்னு சொன்னா மனைவி கூட சந்தோஷமா இருக்கதான் பிரியம். நம்ம அதான் நினைச்சிருக்கிறோம். நாம என்ன நினைச்சிருங்க? மனைவி மேல பிரியமாக என்ன அர்த்தங்க? மனைவி கூட சந்தோஷமா இருந்துட்டு அதான் பிரியம் நினைச்சிருக்கிறோம். மனைவி கூட சந்தோஷமா இருப்பது ஆசை, அதுவல்ல பிரியம் என்பது. மனைவி கூட சந்தோஷமா இருக்க பிரியம் மட்டும் அது ஆசை. பிரியம்னா என்ன? பிரியமுள்ள கணவன் என்ன செய்வான் தெரியுமா? மனைவியை வந்து மனைவிட்ட அன்பா பேசுவான். பிரியமுள்ள கணவன் மனைவி தப்பு செஞ்சா மன்னிப்பான். பிரியமுள்ள கணவன் இருக்கிறானே, மனைவி வந்து கோவப்பட்டா அவன் பொறுமையா இருப்பான். பிரியமுள்ள கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன அன்பளிப்பு கொடுப்பான். அன்பர்களே, அதே நேரத்துல சிறந்த கணவன் யாரு தெரியுமா? ஒயின் அப்கலஹா லம் எதிலிமுகா. மனைவி அவனுக்கு கோபத்தை உண்டாக்கிட்டான். மனைவி மேல அவனுக்கு கோபம் வந்தா, மனைவி மேல கோபம் வரக்கூடிய நேரத்துல மனைவியை கண்டிப்பான். ஆனா கண்டிக்கிறங்கிற பேர்ல மனைவிக்கு அநியாயம் செஞ்சிட மாட்டான். மனைவிக்கு மனைவியை தலாக்கு சொல்லவோ, கோபம் வரும் பொழுது மனைவியை திட்டவோ, கோபம் வரும் பொழுது மனைவியை கை நீட்டி அடிக்கோ, கோபம் வரும் பொழுது மனைவியை அவங்க வாப்பா வீட்டுக்கு போன்னு சொல்லி துரத்தவோ இல்லாம, கோபம் வரக்கூடிய நேரத்துல அநியாயம் பண்ணாத அளவுக்கு மனைவியை பக்குவமா கண்டிப்பானே அவன் தான் நல்ல கணவர். அப்படிப்பட்ட கணவருக்கு நீ நிக்கா செஞ்சு கொடு என்று சொன்னாங்க இமாம் ஹசன் பஸ்ரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே மனைவிட்ட பொறுமையா தான் போயிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹுடைய மனைவி மைமூனா, ரசூலுல்லாஹ்வுக்கு நிறைய மனைவிமார்கள், அதில் ஒரு மனைவி மைமூனா. மைமூனா அம்மா வீட்டில் ரசூலுல்லாஹ் தங்கி இருக்கும்போது திடீர்னு சாமத்துல நாயகத்தை காணலை, சாமத்துல நாயகத்தை காணலை. மைமூனா அம்மா எழுந்திரிச்சு பார்க்குறாங்க, ரசூலுல்லாஹ்வை காணோம். உடனே அன்னை மைமூனா நாயகி சந்தேகப்பட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம கூட தங்க வேண்டிய ராத்திரியில திடீரென இன்னொரு மனைவி மேல ஆசை வந்து நம்மளை தூங்க போட்டுட்டு ரசூலுல்லாஹ் நைஸா இன்னொரு மனைவியுடைய வீட்டுக்கு போயிட்டாங்களே, ரசூலுல்லாஹ் வந்தா விடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி என்ன பண்ணாங்கட்டு கதவை பூட்டிட்டாங்க. ரசூலுல்லாஹ் வெளியே போன உடனே இல்லாத சமயத்துல கதவை பூட்டிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, வந்து கதவை பூட்டி இருக்கு. கதவை பூட்டின உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டுறாங்க. மைமூனா அம்மா கதவை திறக்கல. ரசூலுல்லாஹ் வந்து வெளியே நிக்கிறாங்கங்க, உள்ள கதவை பூட்டிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டுறாங்க, கதவை திறக்கல. கேட்டாங்க, மைமூனா எங்க போனீங்க, இது நல்லா இருக்குதா? என் கூட தங்க வேண்டிய ராத்திரியில எங்க என்ன தூங்க போட்டுட்டு உங்களோட இன்னொரு மனைவிட்ட போயிருக்கீங்க, இது தப்பு இல்லையா நாயகமே, ஏன் இப்படி செஞ்சீங்க? நம்மளா இருந்தா கதவை திறக்கிறியா உடைக்கவா, கதவை உடைக்கவா மண்டையை சேர்த்து உடைக்கவா, நீ என்ன என்ன கேள்வி கேட்கறது என்று பேசியிருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பதிலும் பேசாம ரசூலுல்லாஹ் தெருல நிக்கிறாங்க, அவங்க வீட்டுக்குள்ள நிக்கிறாங்க, கதவை திறக்காமே ரசூலுல்லாஹ் பதில் சொன்னாங்க. மா ஃபஅல்து உம் மைமூனாவே, நீ சொன்ன மாதிரி நீ நினைக்கிற மாதிரி நான் எந்த மனைவி வீட்டுக்கு போகல. உலாக்கின் வஜத்து ஹக்னன் மின் பவுலின், எனக்கு வந்து ஒண்ணுக்கு போ சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை இருந்துச்சு, என்னால் அடக்க முடியல, சிறுநீர் கழிக்கத்தான் நான் போனேனே தவிர நீ நினைச்ச மாதிரி நான் எங்கேயும் போகலை என்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுமையாக பதில் சொன்னான். எனவே அன்பர்களே, இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹ் நிறைய உபதேசங்களை செஞ்சிருக்கிறாங்க. அந்த உபதேசத்தை உபதேசத்தை எல்லாம் நமக்கு கேட்பதற்கு நேரங்கள் போதாது. அல்லாஹ் தாலா அவர்களுடைய எல்லா உபதேசங்களையும் நாம் பின்பற்றி வாழ்வதற்கு அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஷேഖுனாவுடைய துஆ பரக்கத்தை நாம் முழுமையாக இம்மையிலும் மறுமையிலும் பெறுவதற்கு அல்லாஹ் தாலா உதவி செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.